General சயின்ஸில் அளவீடுகள் இந்த டாபிக் வந்து எதுலலாம் கவர் ஆகுதுன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்தில். இதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். Revision test two. பதினாறாம் நூற்றாண்டில் நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் வில்லியம் பெட்வெல். பதினாறாம் நூற்றாண்டில் நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் யாருன்னா வில்லியம் பெட்வெல். மருத்துவ வெப்பமானிகளில் அளவீடுகள் எந்த அளவில் குறிக்கப்படுகிறது? ஃபாரன்ஹீட்டில். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னா ஆம்பியர். மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும். மின்னோட்டம்னு கேட்டாங்கன்னா ஆம்பியர், மின்னூட்டம்னு கேட்டாங்கன்னா கூலும். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கண்டறியும் கருவி ஓடோமீட்டர். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கண்டறியும் கருவி எதுனா ஓடோமீட்டர். திட்ட அலகுகள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில். திட்ட அலகுகள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. முதன் முதலில் அணுக்கடிகாரமானது எந்த ஆண்டு அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். முதன் முதலில் அணுக்கடிகாரமானது எந்த ஆண்டு அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். மெட்ரிக் முறை அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டது? பிரெஞ்சுக்காரர்களால். மெட்ரிக் முறை அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பிரெஞ்சுக்காரர்களால். ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்யவும் வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடவும் பயன்படும் தராசு மின்னணு தராசு. பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளமும் நான்கு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்தின் பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா வந்து எல் இன்ட்டு பி. எல்லுனா நீளம், பினா அகலம். எல்லோட வேல்யூ கொடுத்துருக்காங்க பன்னெண்டு சென்டிமீட்டர், அகலம் வந்து நான்கு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் பெருக்கணும். பன்னெண்டு இன்ட்டு நாலு நாற்பத்தி எட்டு. ஆன்சர் வந்து நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்தது ஏழு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டத்தின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பளவு வந்து எல் இன்ட்டு பி, வட்டத்தின் பரப்பளவு வந்து பையார் ஸ்கொயர். பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆறுனா ஆரம், ஆரத்தோட வேல்யூ கொடுத்துருக்காங்க ஏழு சென்டிமீட்டர். ஆர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க ஏழு இன்ட்டு ஏழு. ஏழுக்கும் ஏழுக்கும் கேன்சல் ஆயிரும்.
இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர்.
ஆறு சென்டிமீட்டர் அடிப்பக்கமும் எட்டு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட முக்கோணத்தின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா வந்து half into B into H. Bina அடிப்பக்கம், ஹச்னா உயரம். பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க ஆறு சென்டிமீட்டர் அடிப்பக்கம், ஹச்சோட வேல்யூ கொடுத்துருக்காங்க எட்டு சென்டிமீட்டர் உயரம். அப்ளை பண்ணலாம். ஒன்று பை ரெண்டு இன்ட்டு பியோட வேல்யூ வந்து ஆறு, ஹச்சோட வேல்யூ வந்து எட்டு. ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, மூவெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். முக்கோணத்தின் பரப்பளவு வந்து இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர். செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா கேட்டாங்கன்னா எல் இன்ட்டு பி, வட்டத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா பையார் ஸ்கொயர், முக்கோணத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா half into B into H. மூணு சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள கனசதுரத்தின் கன அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. கனசதுரத்தின் கன அளவு ஃபார்முலா வந்து ஏ கியூப். ஏனா பக்க அளவு, பக்க அளவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க மூணு சென்டிமீட்டர். இதில் அப்ளை பண்ணலாம். த்ரீ கியூப். இதோட வேல்யூ வந்து மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. பவரில் எத்தனை டைம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை டைம் போடணும். மும்மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் கியூப். இதான் ஆன்சர். மூணு மீட்டர் ஆரமும் ஏழு மீட்டர் உயரமும் கொண்ட உருளையின் கன அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. உருளையின் கன அளவு ஃபார்முலா வந்து பையார் ஸ்கொயர் ஹெச். பையோட வேல்யூ தெரியும் இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க ஆரம் மூணு மீட்டர். ஆர் ஸ்கொயர்னா ரெண்டு டைம் போடணும், மூணு இன்ட்டு மூணு. ஹச்சோட வேல்யூ கொடுத்துருக்காங்க உயரம் ஏழு, ஏழுக்கும் ஏழுக்கும் கேன்சல் ஆயிரும். மும்மூணு ஒம்பது, இருபத்தி ரெண்டு ஒன்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு பத்தொம்போது, நூற்றி தொண்ணூற்றி எட்டு மீட்டர் கியூப். இதான் ஆன்சர். விளக்கெண்ணெயின் அடர்த்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். விளக்கெண்ணெயின் அடர்த்தி வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் வந்து மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர். எஃபிஎஸ் முறையில் காலத்தின் அலகு வினாடி. மின்னோட்டமானது எந்த கருவியின் மூலம் அளக்கப்படுகிறது? அம்மீட்டர் மூலம். மின்னோட்டமானது எந்த கருவியின் மூலம் அளக்கப்படுகிறதுனா அம்மீட்டர் மூலம். அதிவேகமாக செல்லும் புல்லட் ரயில்களை தண்டவாளத்திலிருந்து உயர்த்த பயன்படுத்துவது மீக்கடத்திகள். ஒரு மோல் என்பது ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. ஒரு மோல் என்பது வந்து ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு.
ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு வந்து கேண்டிலா. திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு ஸ்ட்ரேடியன். திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு வந்து ஸ்ட்ரேடியன். துல்லியமான அணு கடிகாரமானது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. துல்லியமான அணு கடிகாரமானது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. எந்த ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் எஸ்ஐ அலகு முறையானது உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். ஒரு வானியல் அலகு என்பது வந்து ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். ஒளியாண்டின் மதிப்பு ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். விண்ணியல் ஆரத்தின் மதிப்பு மூணு புள்ளி ஜீரோ எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினாறு மீட்டர். விண்ணியல் ஆரத்தின் மதிப்பு வந்து மூணு புள்ளி ஜீரோ எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினாறு மீட்டர். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது எத்தனை ஒளியாண்டுகள் ஆகும்? மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒளியாண்டுகள். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது எத்தனை ஒளியாண்டுகள்னா மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒளியாண்டுகள். ஒரு மெட்ரிக் டன் என்பது பத்து குவிண்டால். நிலவின் புவியீர்ப்பு முடுக்கம் ஒன்று புள்ளி ஆறு மூணு மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். நிலவின் புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஒன்று புள்ளி ஆறு மூணு மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர்.
பன்னாட்டு அலகு முறை கொடுத்துருக்காங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பொருட்களின் எஸ்ஐ அலகு மோல், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா, பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் எஸ்ஐ அலகு மீட்டர் கியூப், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு வந்து கெல்வின், தொலைவின் எஸ்ஐ அலகு வந்து மீட்டர், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு வந்து ஆம்பியர், காலத்தின் எஸ்ஐ அலகு வந்து வினாடி, பொருட்களின் எஸ்ஐ அலகு வந்து மோல், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா, பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் எஸ்ஐ அலகு மீட்டர் கியூப்.
சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர், ஏனா பக்க அளவு. கனசதுரத்தின் பரப்பளவு ஏ கியூப். சதுரத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா ஏ ஸ்கொயர், கனசதுரத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா ஏ கியூப். செவ்வகத்தின் பரப்பளவு எல் இன்ட்டு பி, எல்லுனா நீளம், பினா அகலம். செவ்வகத்தின் பரப்பளவு வந்து எல் இன்ட்டு பி, எல்லுனா நீளம், பினா அகலம். கனச்செவ்வகத்தின் பரப்பளவு L into B into H, எல்லுனா நீளம், பினா அகலம், ஹெச்னா உயரம். அடுத்தது வட்டத்தின் பரப்பளவு பையார் ஸ்கொயர். பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு இல்லைன்னா மூணு புள்ளி ஒன்று நாலு, ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆறுனா ஆரம். கோளத்தின் பரப்பளவு நாலு பை மூணு பையார் கியூப். வட்டத்தின் பரப்பளவு வந்து பையார் ஸ்கொயர், கோளத்தின் பரப்பளவு வந்து four by three pi r cube. முக்கோணத்தின் பரப்பளவு half into B into H, Bina அடிப்பக்கம், ஹெச்னா உயரம். உருளையின் பரப்பளவு பையார் ஸ்கொயர் ஹெச், பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறுனா ஆரம், ஹெச்னா உயரம்.